வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு அருமையான ஒரு காணொலி ஒன்று தான்.
ம்.
இன்றைக்கு வந்து ஒரு வித்தியாசமான ஒரு காணொலி என்ன, அதோட வந்து ஒரு அன்பாக்சிங் ஒன்று இருக்குது.
ஓ. ம். அதான்.
நாங்கள் நெடுக வேண்டணும் வேண்டணும்னு நினைக்கிறது, அதை நாங்கள் காட்டுவோம் என்ன தொடர்ந்து.
ம். அதான் அதான் அதான். அதுக்கான சந்தர்ப்பம் இன்றைக்கு கிடைச்சிருக்குது.
அதோட ம்
அதோட நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி சொன்னால், எங்களோட உறவுகள் வந்து எங்கள்கிட்ட விரைக்க வந்து கட்டாயம் கேட்டிருந்த இப்போ மிளகாத்தூளாக இருந்தாலும் சரி, அரிசிமா, இப்போ எங்களோட கைப்படவே செய்கிற அந்த பொருட்களை வந்து பெற்றுக்கொள்கிறவையால் அதை வந்து பெரும்பாலும் நாங்கள் காணொலியெல்லாம் காட்டியிருக்கிற இல்லை.
ம் ஓ
ஆனால் இன்றைக்கு வந்து ஒரு பொருள் வந்து இப்போ மிளகாத்தூளும் அதோட அரிசி மாவும் வந்து கேட்டிருந்தவை எங்களிடையிலேயே வந்து வாங்குறேன்றிருக்கணும் என்ன.
ம்
அது வந்து எங்களோட வீடியோ பார்க்குற உறவுகள்லாம் அவைக்கு நாங்கள் அதை வந்து பேக் பண்ணி அதை எப்படி கொடுக்குறோம்ன்றதை தான் காட்டப்போகிறோம் இந்த காணொலியில். அப்படியே தொடர்ந்து காணொலியை பார்ப்போமே என்ன.
ஓ
ஓ, இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் முதல் கட்டமாக வந்து தூள் தான் பேக் பண்ண போகிறோம். தூள் வந்து நல்ல வடிவாக சித்தல் மிளகாய் எல்லாம் காய பண்ணி நல்ல வடிவாக வறுத்து அதை வந்து மில்லில் கொடுத்து தான் திரித்து நாங்கள் திரித்து போட்டு ஆற வச்சு நல்லா அரித்து தான் வச்சுருக்கிறோம்.
ம்
அப்படி தான் பழமையாக பாவிக்கிறோம் நாங்கள். இதெல்லாம் வந்து இப்போ நாங்கள் பேக் பண்ணி எடுக்க போகிறோம்.
ம் அதை விட என்ன, ஏற்கனவே நாங்கள் அந்த தூள் செய்கிற வீடியோ போட்டிருக்கிறோம், காணொலி போட்டிருக்கிறோம்.
போட்டிருக்கிறோமோ தூள் திரி
அதோட வந்து என்ன சொல்கிறது, நெடுகவே போய் பக்கத்து கடையெல்லாம் நிற்கிறோம் நாங்கள்.
நறுக்கிறோம் நாங்கள். அதை பார்த்துட்டு தான் இன்றைக்கு வந்து ஒரு ஒரு பொருள்.
அப்போ இன்றைக்கு தான் வேண்டினது.
ம்
நெடுகவே போய் ஓடி ஓடி போய் நிற்க.
ம் சரியில்லை தானே. இப்போ அவை ஒன்றும் சொல்ல மாட்டினாம் என்றாலும் சரியில்லை தானே என்ன. மற்ற இது தேவை தானே எங்களுக்கு பொருள். ரெண்டு ரெஜிஃபோமையும் பிடிச்சி கேட்டேன்.
ம் ஓ
ரைட்,
தராசு.
தெராசு வந்துட்டு
நான் மற்ற தராசு வேண்டுவோம் பார்த்தேன். நான் அந்த முந்தி
அந்த படி தெராசோ, படி தெராசு அது அங்கே இருக்குது, முதங்கட்டில் இருக்குது அந்த தெராசு.
படி தராசு. ஓ
அதான் நார்மலாக அங்கே பாவிக்கிறது. கூட நெல் அளவுகள்ண்டா மற்ற தெராசு இருக்குது. இதே முறிச்செடுப்போமே என்ன.
ஓ அதை எப்படியே தூக்கி தட்டு தானே அது.
இது தட்டு தானே. கடையில் இருக்கிறேன்னு சொன்னால் இது இருக்கட்டும். இப்போ இந்த பொலித்தீன் என்ன, இப்போ நாங்கள் இதில் ஒன்றும் வைக்கிற இல்லை தானே, இது இருக்கட்டுக்கு.
ஓ
மேலே அந்த ஒரு தட்டு வாங்கி கொள்ளலாம் நாங்கள். இந்த ரே இருக்குது தானே, எந்த ரே சொல்லுங்க அப்போ?
அதை வண்டி வச்சு விட்டா சரி.
இந்த கேக்கு நாங்கள் அதை அன்றைக்கு நீங்கள் வாங்கி வந்தீங்க அந்த ரே, அதே மாதிரி கொஞ்சம் பெருசு வாங்கினா சரி.
ம்
இது சீலர் வந்து நாங்கள் ஏற்கனவே வாங்கி வச்சிருக்கிறோமே என்ன, பேக் பண்ணுறதுக்காக அது நாங்கள் ஏற்கனவே வச்சுருந்த பொருள் தான்.
அதுதான்
இதுதான் வாங்கி வச்சுருக்கோம். மற்ற பக்கம் திருப்பினா தான் தெரியும்.
ரெண்டு பக்கம் தெரியும்.
ஓ, ரெண்டு பக்கம் தெரியும் என்ன, மறந்து போனோம் நான். அதுதானே கடையில் வந்து மற்ற பக்கம் தானே பார்க்குறோம் நாங்கள் அதை யோசிக்கல. இப்போ நாங்கள் முதல்ல ஒன் பண்ணி கொள்வோம் என்ன.
ம்
ரைட், ரைட், ஜீரோவில் நிற்குது. என்ன தெரியுதோ வெளிச்சமங்கால?
ஓ தெரியுது தெரியுது.
ரைட், இப்போ வந்து முதல் ஒன் பண்ணிக்க தான் நாங்கள் கலராக இருக்கும், பிறகு அப்படி அந்த பிளாக் அண்ட் ஒயிட்டில் வந்துட்டு என்ன
ஆனால் கலராக இருக்கிறதும் இருக்குது.
இருக்குதா
இது விலை குறைவுண்டபடியாக விலைக்கு வீட்டில் வந்துட்டு.
வந்துட்டு தான். இப்போ வந்து நாங்கள் வந்து இதில் வச்சே போடுவோம் தூளை.
ம்.
நல்லபடியாக அரிச்செல்லாம் அமைச்சிருக்கிறபடியே இப்படியே நான் போட்டுக்கொள்ள போகிறேன். முதல்ல இந்த இதில் வச்சு போட்டுட்டு
என்ன பிரச்சனைண்டா இந்த தராசில் வந்து இப்போ நாங்கள் ஏதாவது வேறு பொருள்கள் வச்சு வச்சு போட்டோம்னா அது மாறிடும். பிறகு ஜீரோ ஆகி தான்.
சீரவாகி தான் செய்ய வேணும்.
ம்.
என்ன அப்படி என்ன தெராசை கொஞ்சம் முன்னுக்கு எடுத்துட்டு ரேயில் வச்சு போடணும். என்ன தூள் தானே, வேறு பொருள் வேண்டாம் அது கடகடன்ட்டு நாங்கள் கையாளலாம். தூளண்டா கொஞ்சம் மெதுவாகவே தான் நாங்கள் போட்டுக்கொள்ள வேணும். ஆனால் வாசம் எப்படி இருக்குன்றீங்க?
அதுதான். என்ன எத்தனை கிலோ கிட்டத்தட்ட பேக் பண்ணணும்?
கிட்டத்தட்ட தூள் மட்டும் நான் 12 கிலோ அளவில் பேக் பண்ண வேணும். எல்லாமே 1 கிலோ அளவில் தான் ஒவ்வொரு பேக்கிங்கும் இருக்க வேணும்.
ம்.
இது 2 பேர் செய்கிற வேலையா?
உண்மையாக தான்.
அதை விட இந்த பொலித்தீன் இருக்குது தானே, இந்த பொலித்தீன் வந்து கொஞ்சம் மெல்லிய பொலித்தீனும் இருக்குது. இது வந்து சரியானவே மொத்தமான பொலித்தீன். இந்த பொலித்தீன் அகலமும் கூட.
ம். இன்றைக்கு பேக் பண்ணி முடிப்பீங்களோ?
ஓ ரைட், பார்ப்போம். காணாது, கிட்டத்தட்ட கையே ஒரு தராசு தான். நான் செக் பண்ணி பார்க்கட்டா, இது காணாது அண்ணா. இது 700 கிராம் அவ்வளவு தான் வந்திருக்கு.
இப்போ எவ்வளோ? 800 கிராமா?
நீங்கள் ஆக போய் 100 கிராம் பெரும் பண்ணுறீங்களா? 1 கிலோண்டா சரி, 1 கிலோ 10-20 கிராம் கூட தான் போடணும். இது கூட மட்டுமே தான் எனக்கு விளங்குது. பார்ப்போமே, நான் சொன்னேன் மட்டும்தான்
இது சரியான அளவா?
இது சரி. ரைட் ரைட்டா.
ம்.
இது இப்போ எங்களோட ஒரு பேக்கிங் வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்படியே வச்சுட்டு எல்லாத்தையும் போட்டுட்டு கடைசியாக நாங்கள் இதாண்டுவோம், சீலர் அடிப்போமோ.
சீலர் அடிப்போம். ஏன்னா கரண்ட் இல்லையே.
என்ன பிரச்சனைனா இன்றைக்கு வந்து எங்கள் இடத்த வந்து ஃபுல்லாகவே கரண்ட் இல்லை, விடியலேருந்து இல்லை. என்ன
ம்.
அதோட வந்து ரெண்டாவது பை. ஓகே, இதில் வந்து 15 கிராம் கூட இருக்கு. என்ன அதோட இன்றைக்கு இந்த தெராசு வாங்குற காரணம் இன்னொன்று, இந்த கரண்டும் இல்லாததான் ஒரு பிரச்சனை. என்ன ஏன்னு சொல்லிச்சுன்னா கரண்ட் இல்லைன்னொன்னா நாங்கள் பக்கத்துல கொண்டே நிறுக்கல அது.
ம்.
அதோட இப்போ நாங்கள் கொடுக்க வேணும். இப்போ கிட்டத்தட்ட இன்னொரு ஒரு மணி நேரத்தால் கொடுக்க வேணும்.
வெளியே நம்ம எடுத்து கொண்டு போகிறதுக்கு.
அப்போ என்னென்ன எங்கள்கிட்ட இருக்கிற அளவு தெரியும் தூள். ஆனால் ஒவ்வொரு பேக்கிங்காக கேட்டபடியாக கட்டாயம் நாங்கள் நிறுத்து தானே போட வேணும்.
ம். சில நேரம் அவையலம் ஆக்களுக்கு மாறி கொடுத்தீங்கன்னா வேண்டாம்.
கொடுக்கணும். ஓ, அதுவும் சொல்லல. அது அப்போ வந்து கட்டாயம் தெராசு வேணும். அப்போ அது ஒரு பொருளாக வாங்கியாச்சு
இனி ஒரே நறுவை தான், அதாவது நிறுக்கிறது.
இருக்கிறது. ஆனால் முதலன்னு சொல்லி சொன்னால் அந்த படி தெராசு தானே என்னத்துக்கு கண்டாலும்.
அதுதான்.
ஆனால் அதில் நெருக்கைக்கு ஒரு அந்த ஒரு ஆசையாக இருக்கும் அதில். ஏன்னா எனக்கு நான் அங்கே என்ன கொடு.
கொஞ்சம் போட அங்கால பதியும், கொஞ்சம் போட இஞ்சால பதியும், அதாலே ஆசையாக இருக்கும்.
ஓ ம். ஆனால் ஒரு சில கடைகளில் இப்பயும் இருக்குது அது
ம். உள்ளூர் இந்த கிராமம் வழியே இருக்கிற கடையிலே இருக்குது கூடுதலாக.
கிராமம். இருக்குது.
சின்ன பெட்டி கடைன்னு சொல்லுவோம் அதுகளில்.
ஓ, தூளெல்லாம் எல்லா பையக்கையும் 12 பைக்கையும் நான் போட்டு எடுத்துட்டேன். இனி வந்து சீலரால் ஒட்டுனா சரி. அதோட வந்து அரிசிமா வந்து நாங்கள் பக்கத்து கடையிலேயே கொடுத்து இந்த தெராசு வாங்க முதலே நிறுத்திட்டோம் பல்லனே. என்ன என்ன கரண்ட் இருக்கிற நேரத்துக்கே நாங்கள் இதை வந்து நிறுத்திட்டோம்.
ம்.
இதுவும் பாருங்க, எல்லாம் பேக் பண்ணி எடுத்தாச்சு. 10 கிலோ அரிசிமா வந்து கேட்டிருந்தது. இப்போ வந்து நாங்கள் இனி தெராசு தேவையில்லை, ரெண்டு பொருளும் தானே கொடுக்க போகிறோம்.
ஓ.
இப்போ வந்து தெராசு தேவையில்லை. இனி வந்து சீலரால் ஒட்டு வந்தாங்க. கரண்ட் இப்போ தான் வந்தது. ஆனால் இந்த தெராசில் ஒரு நன்மை என்ன, இப்போ கரண்ட்லேயும் பாவிச்சு கொள்ளலாம், சேமித்து வச்சிருக்குமே என்ன, பேட்டரி இருக்கிறபடியாக சார்ஜர் இருக்கிறபடியாக தேவையான இப்போ கரண்ட் நிற்க எல்லாமே வந்து இதை பாவிச்சு கொள்ளலாம் நாங்கள்.
சார்ஜர்.
இனி வந்து இதை ஒரு ரோல் பிளாக்கில் கொழுவி போட்டு நாங்கள் ஒட்ட போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒட்ட போகிறோம். இது வந்து காற்று இல்லாமலுக்கு நல்ல வடிவாக ஒட்ட வேணும். காற்று இருந்ததுன்னா இப்போ கையில் கொடுக்குறது தான், ரெண்டாலும் காற்று இருந்ததுன்னா என்ன செய்ய சொல்லுங்க. அப்போ இதில் தூக்கி தூக்கி போடேக்க அந்த பொருளை வெடிக்கப்பா.
ம். அதை விட காற்று இழுத்து பேக் பண்ணுற சீலரும் இருக்குது.
ஆ, அப்படியும் இருக்கா?
அது விலை கூட. இது இதாக விலை குறைஞ்சது 3500 ரூபாய் இந்த சீலர்.
அதான்
ஆனால் இப்போ கொஞ்சம் பெருசு காற்று இழுத்து பேக் பண்ணுறது நல்ல.
ரெண்டு தினம் போடுவோம். ஏன்னா ஒரு தடவை ஒட்டியாச்சு.
ம்.
ரைட். இது வந்து நான் கூடுதலாகவே பொழுத்தினா விட்டேன்னா நான் என்னென்னு சொல்லி சொன்னால் ஆக மட்டுக்கு மட்டா இல்லாமலுக்கு கூடுதலான பொழுத்தின்னு விட்டேன்னா அப்படி தேவையில்லைன்னு சொல்லி சொன்னால் வெட்டி விடுவோம் நாங்கள்.
ம்.
இருக்கட்டும், இது என்ன இதில் இருக்கட்டும்.
ஓ.
பிராண்டு ஸ்டிக்கர் ஒட்ட இல்லை.
அதில் உண்மையிலுமே நாங்கள் இப்போ இந்த பெரிய அளவில் செய்யலை என்னன்னு சொல்லி சொன்னால் இப்போ கூடுதலாக அடியில் வாராக்கள் அவைகளுக்கு மட்டும் கூடுதலாக செய்து கொடுக்குறாங்க. இந்த நேர பிரச்சனையால் என்ன இப்போ நாங்களும் வந்து வீட்டு வேலையெல்லாம் செய்து முடிஞ்சுதுன்னு சொல்லி சொன்னால் வடிவாறுதலாக எல்லாருக்கும் செய்து கொடுக்கலாமே என்ன.
ம் உண்மையாக தான்.
இனி வர்ற நாட்களில் வந்து எல்லா வேலையும் முடிஞ்சுதண்டா நாங்கள் வந்து அதை ஆறுதலாக செய்து கொடுப்போம். டபுள் டபுள் அடி அடித்தா சரி, அப்படி இருக்குன்ட்டு.
ம் ம்
இல்லை இங்கே பாருங்க, கொஞ்சம் காற்று இல்லை. இப்போ இந்த இடைவெளி இல்லாமலுக்கு எடுக்கணும்.
ஒரு அடியை சும்மா அடிச்சு போட்டு சேப்பாக்கி போட்டு அடிங்க. என்ன?
ரெண்டு ரெண்டு அடி அடிச்சிருக்கிறேன்.
ம் ம்
இப்படியே நாங்கள் எல்லாத்தையும் ஒட்டி எடுப்போம் முதல்.
ஓ, நிறைய ஒட்டி எடுத்துட்டோமே, அடுக்கி கிடக்கு.
முடியுது.
என்ன பிரச்சனைண்டா, நான் தூளெல்லாம் தொடவே இல்லை, எனக்கே முகத்துல எல்லாம் எரியுதாங்க அங்கே.
எனக்கு தெரியும், அதுதான் நான் தான் கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஓட்டுறேனே. அதோட பார்த்தீங்கன்னா இப்போ வேல் வந்து வெளிநாட்டிலேருந்து தான் வந்திருக்கணும். இப்போ வந்த இடத்துல
சுவிஸ் நாட்டில் இருந்து வந்துட்டு தான் கால் பண்ணின வேலைங்களுக்கு இந்த சாமான் ரெண்டும் வேணுமெண்டானே.
என்னென்ன பொருள் வேணுமென்னு சொல்லி சொல்லி செய்து தர முடியுமான்னு கேட்டிருந்த வேலை. அப்போ நாங்கள் ஓமன்னு சொல்லியிருந்தோம் நாங்கள். அதோட இன்னொரு ஒரு அதிர்ஷ்டம் என்னன்னு சொல்லி சொன்னால், இப்போ இது வந்து இந்த தூளுக்கான அந்த மிளகாய் இருக்குது தானே செத்தல், இது வந்து எங்கட தோட்டத்து செத்தல் மிளகாயை நாங்கள் வந்து காய பண்ணி பச்சை மிளகாயை பழுத்த மிளகாயை நாங்கள் காய பண்ணி செத்தலாக்கி திரிச்சிருக்கிறோம். இது வந்து ஒரு லக்கு என்ன வளமையாக நாங்கள் எங்கட தேவைக்கு இது கூடுதலாக பாவிச்சு கொள்வது.
ம்
எங்கள்கிட்ட இந்த முறை கூட இருந்தபடியாக நாங்கள் இவைக்கு வந்து திரிச்சிருக்கிறோம். அதோட வளமையாக நாங்கள் இந்த அரிசிமா வந்து எங்களோட அரிசி தான் நாங்கள் விதைக்கிற நிலையிலேருந்து அந்த அரிசிமா எடுத்துக்கொள்வது.
ம்
இப்போ அவைகள் வந்த பிறகு நாங்கள் இன்னொரு பேக்கை வந்து போட்டு கொடுப்போம். அவை வாரதை வந்து காணொலி எடுக்கலுமோ தெரிய இல்லை.
ம் கிட்டத்தட்ட 12 கிலோ தூளும் 10 கிலோ மாவும் என்ன 22 கிலோ வந்து சுவிசுக்கு போக போதுன்றீங்க அப்போ.
அப்போ 10 கிலோ அரிசி மாவு 22 கிலோ இருக்குது போ ஓ இல்லை, இதுக்கு முதல் கொடுத்துருக்குறேன் நாங்கள் பார்சலுன்னு சொல்லி சொன்னால்
ஓ, ஆனால் நாங்கள் காணொலிகள் ஒன்றுலையும் போட இல்லை.
காணொலியில் போடையில்
யாராவது கேட்குறாக்கள் பர்சனலாக கேட்குறாக்களுக்கு கொடுக்குறோம் நாங்கள்.
மட்டும் அதை மட்டும் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ம் ஏனென்றால் நேரம் முதலாவது முக்கியம் வந்து நேரம் காணாதால் வந்து.
இப்போ நாங்கள் ஓமான்னு சொல்லி சொன்னால் அந்த தவணைக்குள்ளே நாங்கள் செய்து கொடுக்கணும் கட்டாயம். அந்த நேர பிரச்சனைகள் வர்றதால வந்து நாங்கள் அந்த பர்சனலாக கேட்குறாங்களுக்கு மட்டும் அதை செய்து கொடுத்து கொண்டிருக்கிறோம். இதோட நாங்கள் இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன முடிச்சு கொள்வோம்.
ஓ, இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.